பாதைக்கு வெளிச்சம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் அகிமைப்படுவதாக பாதைக்கு வெளிச்சம் என்கிற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துதலை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொள்கிற கர்த்தருடைய வார்த்தை ஏசையா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரத்தினுடைய ஆறாம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் நமக்கொரு பாலகன் பிறந்தார் நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார் கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும் அவர் நாமம் அதிசயமானவர் ஆலோசனை கர்த்தா வல்லமையுள்ள தேவன் நித்திய பிதா சமாதான பிரபு எனப்படும் For to as a child is born, to as a son is given, the government shall be upon his shoulder, and his name shall be called Wonderful, Counselor, Mighty God, Everlasting Father, Prince of Peace. Palagan <laughs> பாலகன் பெரந்தார், நமக்குரு குமார்ன் Andavaragi அண்டு வராகி ஏசுக்கிருஸ்கருஸ்து மனுக்குவலம் கொண்டுந்து பூமியிலே, மனிதனாக, பிறந்த ஒரு அற்புதமான நாள் அது உண்மையானது அது ஒரு கட்டுக்கதை அல்ல அது ஒரு புராணம் அல்ல நடந்த உண்மை சம்பவம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பின் பொழுது சரித்திரம் இரண்டாக பிரிக்கப்பட்டது கிமு கிபி என்று சரித்திரம் இரண்டாக பிரிக்கப்பட்டது கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் சரித்திரத்தை இரண்டாக பிரித்த சரித்திர நாயகனாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பரிசுத்த வேதம் சொல்லுகிறது ஆண்டவராகிஸ்து மனு கோலம் கொண்டு மனிதனாக பிறப்பார் என்பதை பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே சொல்லும் பொழுது நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார் நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும் அவர் நாமம் அதிசயமானவர் ஆலோசனை கர்த்தர் வல்லமை உள்ள தேவன் நித்திய பிதா சமாதான பிரபு எனப்படும் என்று பரிசுத்த வேதம் முன் அறிவிக்கப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தை அப்படியே அது நிறைவேறினது ஆண்டவராக பூமியில் மனிதனாக பிறந்த பொழுது தேவ தூதர்கள் திரள் திரளாய் வந்து தோன்றி அவரை பாடி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள் மந்தை வெளியில் ஆடுகளை காத்து கொண்டிருந்த மெய்ப்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி அறிவிக்கப்பட்டது லூகா ரெண்டு பத்தை வாசிக்கும் பொழுது தெய்வ அவர்களை நோக்கி பயப்படாதிருங்கள் இதோ எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன் ஆண்டவராக இயேசு கிருஷ்ணனுடைய பிறப்பு ஒரு குறிப்பிட்ட ஜனத்திற்கு உரியதல்ல எல்லா ஜனத்திற்கும் உரியது ஆண்டவராக இயேசு கிறிஸ்தனுடைய பிறப்பின் போது சொல்லப்பட்ட வார்த்தை பயப்படாதிருங்கள் எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன் இன்றைக்கு கிறிஸ்து எனும் ரட்சகர் உங்களுக்காக தாவீதியின் ஊரில் பிறந்திருக்கிறார் பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணியில் கிடைத்திருக்க காண்பீர்கள் இதுதான் உங்களுக்கு அடையாளம் என்று சொல்லப்பட்டது எத்தனை ஆச்சரியம் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனை சகோதரியே ஒருவேளை நான் பிரசங்கிக்கிற அன்பு தெய்வமாக இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறியாதிருக்கலாம் இன்னும் இரண்டு மூன்று நாட்களுக்குள் உலகம் எங்கிலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனிதனாக இந்த பூமியில் பிறந்த தினத்தை கிறிஸ்துமஸ் என்று உலகமே கொண்டாடுகிறது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது சொல்லப்பட்ட முதல் வார்த்தை பயப்படாதிருங்கள் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே எந்த விதமான பயத்தை நீங்கள் கட்டப்பட்டிருக்கலாம் உங்களுக்கு கொடுக்கப்படுகிற செய்தி அதுதான் பயப்படாதிருங்கள் எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு சொல்கிறேன் இயேசு அதற்கு எதிர்ப்பு சொல்லும் பொழுது நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார் நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் ஆண்டவராக குமாரன் அழைக்கப்பட்டார் குமாரனாகிய கிறிஸ்து பலவிதத்தில் அழைக்கப்படுகிறார் மூன்று விதமான குமாரனை உங்களுக்கு முன்பதாக வைக்க விரும்புகிறேன் இன்றைக்கு என்னுடைய செய்தியின் தலைப்பு கொடுக்கப்பட்ட குமாரன் மூன்று விதமான குமாரனை நானும் உங்களுக்கு சொல்கிறேன் நம்பர் ஒன் நேசகுமாரன் நம்பர் டூ தேவகுமாரன் நம்பர் த்ரீ சொந்தகுமாரன் நாமொரு பாலகன் பிறந்தார் நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார் நம்பர் ஒன் நேசகுமாரன் மத்தேயு மூன்று பதினேழை நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்கே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி இவர் நேசகுமாரன் இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று உரைத்தது Behold holy voice from heaven said this is my beloved son with whom i am well pleased இவர் என்னுடைய நேசகுமாரன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஞான ஸ்நானம் பெறும்படி யோவான் ஸ்நானனினாலே யோர்தான் ஆற்றிலே நதியில் அவர் இறங்கி ஞான ஸ்நானம் பெற்று கரையேறின பொழுது வானம் திறக்கப்பட்டு ஆவியானவர் புறாவை போல் அவர் மேல் வந்து இறங்கி ஒரு சத்தம் துணித்தது இவரனுடைய நேச குமாரன் அல்லே லூயா இவரனுடைய நேச குமாரன் நான் இவரில் பிரியமாயிருக்கிறேன் ஆவியானவர் புறாவை போல் அவர் மேல் வந்து இறங்கினார் வாசித்து பாருங்கள் அவள் ஒரு குமாரனை பெற்று அவருக்கு என்று பெயரிடுவாயாக ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் ஆண்டவராக இயேசு நேசு குமாரன் என்று அழைக்கப்பட்டதற்குரிய காரணம் இயேசு என்கிற பெயர் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே கிறிஸ்மஸ்னுடைய அர்த்தம் அதுதான் இயேசு பாவங்களை மன்னிக்கிறவர் நீக்குகிறவர் உங்களை விடுவிக்கிறவர் விடுதலை ஆக்குகிற ஒரு அற்புதமான தேவனை நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன் இந்த அருமை ரட்சகராக இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய உள்ளத்திலே சொந்த ரட்சகராக இயேசுவே என்னுடைய உள்ளத்தில் வாரும் என்னுடைய உள்ளத்தில் நீர் இன்றைக்கு பிறந்திருக்கிறதுக்காக என்னுடைய உள்ளத்தில் உமக்கு இடம் கொடுக்கிறேன் என்று அர்ப்பணிப்பீர்கள் நேசகுமாரனுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் உங்கள் மேல் தங்கி இருக்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமில்லை பிதாவானவர் இவரினுடைய நேசகுமாரன் என்று பல இடங்களில் அவரை குறித்து சாட்சி கொடுத்தார் மத்தையும் பதினேழு ஐந்திலே அவர்கள் பேசுகையில் ஒளி உள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது இவருடைய நேசகுமாரன் இவரில் பிரியமாயிருக்கிறேன் இவருக்கு செவி கொடுங்கள் என்று சத்தம் உண்டாயிற்று நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டாரே நேசகுமாரன் நேசகுமாரனுடைய சுவாபம் என்ன தெரியுங்களா தேவனுடைய சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து நீதியை நிறைவேற்றினார் இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளிலே தேவ சத்தத்துக்கு சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து நீதியை நிறைவேற்றுங்கள் நம்பர் டூ தேவகுமாரன் ரோமர் ஒன்று ஐந்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் மாம்சத்தின்படி தாவீதின் சந்நிதியில் பிறந்தவரும் பரிசுத்தம் உள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதன் என்று மறித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனுமாயிருக்கிறார் ஏசு கிறிஸ்து மறித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரன் அவர் மறித்தோரிலிருந்து எழுந்தருளின தேவன் எப்படி இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக மனுகோலம் கொண்டு பூமியிலே மனிதனாக பிறந்து நம்முடைய உங்களுடைய பாவ சாபங்களுக்காக அவர் தண்டனையை ஏற்றுக்கொள்ளும்படி மரணத்தில் மரணத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்து அடிக்கப்பட்டு மூன்றாவது நாளில் உயிரோடு கூட எழுந்தபடியினால் மரணத்தில் இருந்து உயிர் தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரன் மரணத்தின் மேல் அவருக்கு அதிகாரம் இருந்தது இயேசு கிறிஸ்துவின் உயிர் வல்லமையிலே உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் அதை ருசித்து அனுபவிப்பீர்களானால் மரணத்தினால் மரணத்தை உண்டாக்கும் பயத்தினின்றும் மரணத்திற்கு காரணமாக இருக்கிற பாவ சரீரத்தினின்றும் வியாதியின் பலவீனங்களில் இருந்தும் நீங்கள் ஜெயத்தை பெற்றுக் கொள்ளலாம் அவர் தேவகுமாரனாயிருக்கிறார் பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரன் உங்களோடு கூட இருக்கிறார் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை தோமா அவிசுவாசித்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனை சந்தித்து தன்னுடைய காயங்களை அவனுக்கு காட்டின பொழுது அவன் என் தேவனே என்று தேவனுடைய கரத்தில் தன்னை ஒப்பு கொடுத்த பொழுது பலமாய் தோமாவை கர்த்தர் பயன்படுத்தினாரே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவ குமாரன் ஆகிய கிறிஸ்து இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே உங்களுடைய வாழ்க்கையிலும் பொல்லாத பாவத்தில் இருந்து சாபத்தில் இருந்து வியாதியிலிருந்து விடுதலை பெற வேண்டுமானால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எனக்காக பிறந்தார் எனக்காக அடிக்கப்பட்டு மறித்து அடக்கம் மூன்றாவது நாள் உயிரோடு கூட எழுந்தார் என்று விசுவாசிப்பீர்களானால் தேவகுமாரன் பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரன் ஆகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய அற்புதமான உயிர்த்தெழுதலின் வல்லமை உங்கள் வாழ்க்கையிலும் செயல்படும் ரோமர் எட்டு பதினொன்றை பாருங்கள் அன்றையும் ஏசுவை மறித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மறித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு எதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது ஆண்டவருடைய அற்புதமான அந்த தேவ குமாரனுடைய வல்லமையை தரித்து கொள்ளலாம் நமக்கொரு பாலகன் பிறந்தார் நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார் மூன்றாவது சொந்த குமாரன் ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டை வாசிக்கிறேன் தம்முடைய சொந்த குமாரன் என்றும் வாராமல் நாம் எல்லோருக்காகவும் அவரை ஒப்புக்கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி ஹி வூட் நாட் ஸ்பேர் இஸ் ஓன் சன் பட் கேவ் இம் அஸ் ஆல் ஹவு வில் ஹி நாட் ஆல்சோ வித் இம் கிரேஷியஸ்லி கிவ் அஸ் ஆல் திங்ஸ் தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நமக்காக அவரை தொந்தரளினவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பதைப்படி தன்னுடைய சொந்த குமாரனையே நமக்காக கொடுத்தாரே யோவான் மூன்று பதினாறு தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவன அடையும்படி அவரை தொந்தொருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தாரே தன்னுடைய சொந்த குமாரனையே கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் நமக்காக கொடுக்க மாட்டாரா என்ன இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே வரப்போகிற இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளிலே என்னுடைய வாழ்க்கையில ஒரு இருள் சூழ்ந்திருக்கிறது பல தேவைகள் மத்தியில் நான் சிக்கிக் கொண்டிருக்கிறேனே பலவிதமான கடன் நெருக்கடிகளிலே நான் சிக்கி தவிக்கிறேனே என்று கண்ணீரோடு நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கலாம் சொந்த குமாரன் என்று பாராமல் உங்களுக்காக எனக்காக இயேசுவை தந்தரலினவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பாரா என்ன நிச்சயமாகவே தருவார் ார் முப்பத்தி முதலாவது தேவனுடைய ராட்சியத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் அப்பொழுது இவைகள் யாவும் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு சகோதரனே ஆண்டவரை தேடுங்கள் சொந்த குமாரனாகிய கிறிஸ்துவை நமக்காக தந்திருந்த பிதாவானவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் நிச்சயமாய் தந்திருடுவார் அவர் சித்தத்தை நான் செய்வேன் என்று ஒப்பு சொந்த குமாரனுடைய அந்த மேன்மையை நீங்களும் அடைய முடியும் யோவான் நான்கு முப்பத்தி நான்கை வாசித்து பாருங்கள் இயேசு அவர்களை நோக்கி என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து முடிப்பதே என்னை அனுப்பினருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியைகளை செய்து முடிப்பதே என்னுடைய போஜனமாக இருக்கிறது என்று சொன்னது போல சொந்த குமாரனாகிய கிறிஸ்து அவருடைய மேன்மையான கிருவைகள் அனுபவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வருவதாக நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார் நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் வேத புஸ்தகத்திலே பலவிதமான ஆண்டவராக ஆண்டவராக அற்புதமான குணாதிசயங்கள் விவரிக்கப்பட்டிருக்கிறது மூன்று குமாரனை உங்களுக்கு முன்பதாக சொன்னேன் இயேசு நேச குமாரன் என்று அழைக்கப்படுகிறார் தேவ குமாரன் என்று அழைக்கப்படுகிறார் சொந்த குமாரன் என்று அழைக்கப்படுகிறார் நமக்காக கொடுக்கப்பட்ட குமாரன் இன்றைக்கும் வாக்குமாறாதவர் உங்களை அரவணைத்து உங்களை நேசித்து உங்களுக்காக தன்னுடைய மகிமையை இழந்து அவர் பூமியிலே உங்களுக்காக எனக்காக மனிதனாக வந்ததை தான் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா மகா இரக்கமும் கிருபையும் உள்ளே எங்கள் நல்ல பிதாவை நாங்கள் கோத்திருக்கிறோம் ஆசீர்வாதமானது வேலைக்காக உமக்கு நன்றி தகப்பனே பாதைக்கு வெளிச்சம் என்கிற நிகழ்ச்சியில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிற உம்முடைய அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரோடும் கிருபை இருப்பதாக ஏசுவின் மூலம் ஜபம் கேலும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே ஆமே மீண்டும் ஒரு விசை உங்கள் யாவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் வாழ்த்துதலையும் அட்வான்ஸ் புத்தாண்டு வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக God bless you. சியோன் ஏஜி திருச்சபையின் ஆராதனை நேரங்கள் முதல் ஆராதனை ஞாயிறு காலை ஆறு மணிக்கு இரண்டாவது ஆராதனை ஞாயிறு காலை ஒன்பது மணிக்கு மூன்றாம் ஆராதனை மற்றும் வாலிபருக்கான ஆராதனை காலை பதினொன்றே கால் மணிக்கு மாலை ஆராதனை ஆறு முப்பது மணிக்கும் சிறுவர் ஆராதனை ஞாயிறு காலை ஏழு முப்பது மணிக்கும் மற்றும் பத்து முப்பது மணிக்கும் நடைபெறுகிறது இவ் ஆராதனைகளில் பங்கு பெற்று பெற்று நீங்கள் முகவரி சுதாகர் சாமுவேல் சியோன் செல்போன் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஒன்று ஒன்று ஏழு இரண்டு ஐந்து ஏழு மற்றும் ஒன்பது மூன்று எட்டு ஒன்று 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 ஏழு இரண்டு ஐந்து ஏழு